அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேரடியாக சவால் கொடுத்துருக்காரு ரஞ்சித் அவர்கள் திமுகவையும் விசிகாவையும். சொல்ல போனால் விசிகாவெல்லாம் பலாறு பலன் அடிச்சிருக்காரு. திருமாவளவனிலிருந்து ஏகப்பட்ட எம்எல்ஏக்களை நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அதை பற்றா நம்ம இந்த காணொலியில் இளவரியாக டீட்டெயிலாக பேச போகிறோம். நேற்றைய தினத்தில் ரஞ்சித் அவர்கள் மற்றும் திருமுருகன் காந்தி, அப்புறம் மன்சூர் அலிகான், இன்னும் நிறைய பேர்லாம் இணைந்து ஒரு பெரிதளவில் ஒரு பேரணி ஒன்று சென்னையில் நடத்துகிறாங்க. என்ன பேரணின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை, அந்த கொலைக்கான விசாரணை உரிய முறையில் நடக்க வேண்டும், எங்களுக்கு தேவை என்கவுண்டர் அல்ல நீதி என்கின்ற முழக்கத்தை வைத்து இந்த திராவிட மாடலை கிழித்து தொங்க விட்டு ஒரு பெரிதளவில் பேரணி நடந்துச்சு. இந்த பேரணியில் முறையாக டாக்டர் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாடு மக்களுடைய பிரதிநிதியாக டெல்லியில் போய் முழங்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக பேசக்கூடிய இதெல்லாம் சொல்லக்கூடிய மதிப்பிற்குரிய திருமாவளவர்களுக்கும் இதற்கான அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த அழைப்பை பற்றி திருமாவளவர்கள் கொஞ்சம் கூட சட்டம் பண்ணல. இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பேரணிக்கு போகக்கூடியவர்களை நீங்கள் பேரணிக்கு போங்க போகாமல் இருக்கிறது தனிப்பட்டவருடைய விருப்பம். ஆனால் பேரணிக்கு போகக்கூடியவர்களை இந்த பேரணிக்கு வழி நடத்தக்கூடியவங்களையும் ஒரு கொச்சைப்பட்ட விதமாக திருமாவளவன் ஒரு பதிவு, ஒரு வார்த்தை ஒரு பதிவு பண்ணுறாரு.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது அல்லது அந்த படுகொலையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகளின் தனி நடவடிக்கையாக இருக்க வேண்டும். யார் அரசியல் களத்திலே கூலியை வாங்கிக் கொண்டு சமூக ஊடகங்களில் பேசி
காசு கூடிய கூட்டம் சொல்லி ஒரு பதிவு பண்ணுறார். காசுக்காக கூட கூட்டம் சொல்லி ஒரு பதிவு பண்ணுறார். இந்த வார்த்தையை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலே அபத்தத்தினுடைய உச்சம். அதுவும் திருமாவளவர்களுடைய இந்த பேச்சு வந்து அவர் பேசுறது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது வன்னியர் சில்லற பையன் வன்னியரசு பேசணும் தெரியாது, அது சில்லற அப்படி தான் பேசும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் திருமாவளவர்கள் மதிப்பிற்குரிய திருமாவளவர் இந்த வார்த்தையை பதிவு பண்ணது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே அது பெரிதளவு ஒரு மன கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஏன்னா அது அந்த அந்த வார்த்தையே தவறான வார்த்தை. அங்கே நேற்று நடந்த பேரணியில் திருமுருகன் காந்தி போயிருக்காரு, இயக்குனர் ரஞ்சித் போயிருக்கிறாங்க, மன்சூர் அலிகான் போயிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து காசுக்காக தான் கூட்டம் கூடினாங்களா, காசுக்காக தான் வந்தாங்களா, இது எந்த மாதிரியான பதிலுன்னு தெரியலை. அப்போ அதற்கு ரஞ்சித் அவர்களுடைய முதல் பேச்சு மேடையில் பேச போகிறாரு. அதில் முதல் பேச்சு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
ஜெய்பீம். இது காசுக்காக கூட்டின கூட்டமா? காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா? யாருக்காக கூடணும்? அண்ணனுக்காக. அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது.
இதுதான் முதல் பேச்சு, காசுக்காக நாங்கள் கூடலை அப்படிங்கிற. முதலையே திருமாவளவர்களுக்கு நட்டுன்னு ஒரு கொட்டு முதலே வச்சுட்டாப்புல, வச்சுட்டு தான் எந்திரிச்சு நிற்காப்புல, ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறாப்புல. இதில் ரொம்ப நுட்பமான விஷயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, திருமாவளவர்களை போனால் என்னப்பாங்கின்ற கேள்வி உங்களுக்கு இன்னொரு கேள்வி எழும். ரஞ்சித் பெட்டார், இத்தனை இயக்குநர் போயிட்டாங்க, அது போக நடிகர்கள் வந்திருக்காங்க, இத்தனை பேர் சென்னையில் பெரும்பாலான மக்கள் கலந்துக்கிட்டாங்க, அதை தாண்டி திருமாவளவர்களுக்கு போனால் என்னப்பாங்கிற கேள்வி எழும். பொதுவாக திருமாவளவர்கள் வந்து ஒரு கட்சி தலைவர் மட்டும் தாண்டி, அதையும் தாண்டி யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொள்ளும்போது இது என்ன ஆகும்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசிற்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் முதல் விஷயம். ரெண்டாவது, இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருக்கும். ஏன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நேரடியாக பேருந்துல களத்துக்கு போறாருன்னா இது யாருக்கு அழுத்தம் கொடுக்கும்? ஆளக்கூடிய அரசிற்கும் இங்கே இருக்கக்கூடிய விசாரணை நடத்துவாங்களா அவருக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். அது மட்டுமே இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருக்கும். ஆனால் இதை எதையுமே திருமாவளவர்கள் முறையாக செய்யவே இல்லை. அவருக்கு அழைப்பு கொடுத்துருக்கு, அந்த அழைப்பை அவங்க ஏற்றுக்கல. அதையும் தாண்டி போராட்டத்துக்கு போகக்கூடியவங்க, பேரணிக்கு போகக்கூடியவங்க கொச்சைப்படுத்துமாக காசுக்காக கூடிய கூட்டம், காசு வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லி கொச்சைப்படுத்துமாக பேசுறார். ஆனால் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் பல இடங்களில் அந்த குறிப்பாக மேயர் பிரியா அவர்களாக இருக்கலாம், இல்லை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கைல்வெளியாக இருக்கலாம், இப்படி நிறைய பேர் வந்து நாக்கப்படுங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு. உண்மையிலேயே ரஞ்சித் அவர்களுடைய இந்த கேள்வி தாக்கம் இருக்குது தெரியுமா? அவருக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். பொதுவாக இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய பிரச்சனைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரச்சனைக்கும் நீங்கள் ஒன்றா சேர்ந்து போட்டு பேசவே முடியாது இங்கே வந்து. ஏன்னா அவனுடைய சாதிய பின்புலம், அவருக்கு கூடிய பொருளாதார பின்புலம் என்பது வேற, இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பின்புலம் என்பது வேற. இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து பேசணும்னா இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் முழுக்க வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அந்த ஊர்க்காரங்க அப்படி தான் பண்ணுவாங்க, அவன் அப்படி தான் பண்ணுவான், அந்த தெருக்காரன் அப்படி தான் பண்ணுவான்கின்றது யாரு எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் இதே இது இன்னொரு ஒரு பிற்படுத்தப்பட்ட பக்கத்துலேருந்து ஒருத்தன் வந்து இதை தப்பு பண்ணாங்கன்னா அங்கே என்ன அவன் தெருவை பற்றியோ மிஞ்சி போனால் இருக்கும். அதை தாண்டி அவன் சாதியை பற்றியோ இல்லை அதை தாண்டி ஒட்டுமொத்த சமூக மக்கள் கூடி வந்து இவங்க இப்படி தான் பண்ணுவான், இதான் புத்தி, இதான் பழக்கம் அப்படின்னு பேச மாட்டாங்க. இதை இங்கே இருக்கக்கூடிய பெரிய சிக்கலே அதுதான். அதுதான் ரஞ்சித் அவர்கள் பல இடங்களில் குறிப்பிட்டு பேசுகிறாரு. திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதை குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி குரல் கொடுக்குறோம், நாங்கள் தான் பிற்படுத்த தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம் பேசுகிறாங்களா. இத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறீங்க, இத்தனை எம்பிக்கள் இருக்கிறீங்க, இத்தனை அமைச்சர் இருக்கிறீங்க, ஏன் ஆம்ஸ்ட்ராங் கொலையை பற்றி பேசுவதற்கு பயப்படுறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு.
நீங்கள் அடிமைகளா, அடிமைகள் இல்லையா?
ஸோ நாங்கள் அடிமைகள் கிடையாது. ஓகே, நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது. எங்களுக்கு பயம் கிடையாது.
எனக்கு பயம் இல்லை அப்படிங்காரு. அவ்வளோ ஒரு துணிச்சல ஒரு கட்ஸ் இருக்குது தெரியுமா? அந்த கட்ஸோட பேசினா, அதில் குறிப்பாக ஒரு வார்த்தை ஒன்று பேசினாருங்க, சிரிச்சுக்கிட்டே அடித்தாருங்க. இந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி. இந்த வார்த்தை வந்து
பயமுறுத்தலாம். ஸோ உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏவாக ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது நாங்கள். முதல்ல புரிஞ்சு
போகிற போக்கில் அப்படி சிரித்து ஸ்மைல் பண்ணிவிட்டு அடிச்சுட்டு போனாங்க. அது தேவையான ஒரு பதிவு, நாட்டிற்கு தேவையான ஒரு பதிவு. உண்மையிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கருடைய கொலைக்கு அவர் பின்புலத்தை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வராங்க. பிஜேபியிலேருந்து வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஏடிஎம்லேருந்து ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்க, திமுகலேருந்து ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்க. எத்தனை பேர் வராங்க பார்த்துக்கோங்க. தொடர்ச்சியாக ஒருத்தருடைய கொலைக்கு ஒட்டுமொத்த பேரும் திட்டம் திட்டி அவருடைய வீட்டு பக்கத்து, அந்த காணொலி பார்த்தாலே தெரியுது, அவருடைய வீடு பக்கத்துலனா சுற்றி எல்லா பக்கமும் ஒரு வழி பாதை தான் இருக்குது. அங்கேருந்து 10 மீட்டர் தள்ளி போயிட்டு 100 மீட்டர் தாண்டி போயிட்டோம்னா மெயின் ரோடு வந்துருச்சு. இந்த பக்கத்தில் போயிட்டிங்கன்னா சுற்றி ஒரே ரோடு தான், ஒன் வே மணிக்கு இப்படி போய் இப்படி தான் வர பாதையே கிடையாது. அங்கே ஏற்றாப்புல வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒருத்தர் வெட்டி போடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய டீமுக்கு வேலை பார்த்துருக்கும். அந்த உண்மை குற்றவாளிகளை தயவு செய்து இந்த அரசாங்கம் கண்டுபிடிக்கிறது தான் கோரிக்கையே. இப்போ திருமாவளவன் ஒதுங்கிட்ட, நீங்கள் நல்லா பாருங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி பேசுறாரு, இவங்களுக்காண்டி குரல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாம் சரிதான். இப்போ இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து திருமாவளவன் போய் அழுத்தம் கொடுக்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அமீர் போன்றவர்கள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இயக்குனர் ரஞ்சித் போன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் சொல்கிறேன், இதெல்லாம் அப்படி கடந்து போயிடுவாங்க. அதான் இயக்குனர் ரஞ்சித் தெளிவாக கேட்குறாரு, வேங்க வயலுக்கு நீங்கள் ஏன் பேசவே மாட்டேங்கிங்க?
இருக்க போறீங்க தலித் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்படி நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க? எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க? நீங்க வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா? இல்ல எத்தனை ஆணவ படுகொலை நடக்குது? எவ்வளவு
பதில் இருக்கா இதுக்கு? திமுக இருக்கக்கூடிய ஆதி திராவிடர்கள் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் தான் அவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறோம் அப்படி திமுக பெருமை தட்டு மார்த்தட்டி பேசலாம். அங்கே உள்ள எம்எல்ஏக்கள் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் கட்சிக்கு நீங்கள் பயப்படுறீங்க? நம்ம மக்களுக்காக நம்மளே பேசலாம், யார் பேசுவாங்கன்ற கேள்வி எழுதலாம். நானே எனக்காண்டி வீட்டை பற்றி பேசலாம், நான் பக்கத்துக்கு எப்படி எனக்காண்டி குரல் கொடுப்பான்? ரெண்டு வித்தியாசம் இருக்கலாம். உடனே என்ன சொல்லிதாங்க, இது வந்து அமீருடைய பிற்போக்குத்தனமான விஷயத்தை காட்டுது பாருங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி மேயர் பிரியா மட்டும் தான் பேசணுமா, அமைச்சர் கைவிழி மட்டும் தான் பேசணுமா, மற்றவங்களாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அவருடைய கேள்வி ரொம்ப எளிமையானதுடா. இந்த டம்மி அசோகம் சுற்றிட்டு இருக்கான், ரொம்ப எளிமையானது. எனக்காக நான் பேசணும்னு சொல்கிறேன், என் குடும்பத்துக்காண்டி நான் பேசணும். அதுதான் அமீர் அவர்கள் சொல்கிறாரு, அதை தான் ரஞ்சித் அவர்கள் சொல்கிறாரு. என்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை சார்ந்தா நீங்கள் அமைச்சராக இருக்கிறீங்க, நீங்களே பேசலைன்னா யார் பேசுவாங்க? அதுதான் கேள்வி. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் ரஞ்சித் அவர்களை என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து பிஜேபி.
கேள்வி கேட்டாலே வந்து உடனே வந்து இவர்களுக்கு பின்னாடி இது இருக்கிறார்கள், உடனே வந்து கேட்டகரைஸ் பண்ணி யார் கூட்டின்னு வர, எங்க வீட்டுல இருந்து ஒரு அண்ணனை கூட்டின்னு வந்து நிக்கிற நித்ரணி பார், அவருடைய குரல் தான் சமூகத்துக்கு தேவையான குரல். என் குரல் வந்து பிரிச்சிடுமா?
எனக்கு இதில் ஒரு பெரிய திருப்தியான விஷயம் ஒன்று இருக்குங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த திமுக இணைய உப்பிகளை, அதாவது திமுக கட்சி எதிர்த்தாலே இந்த திமுக இணைய உப்பிகள் முழுக்கவே என்ன பட்டம் கொடுக்குறாங்கன்னா பிஜேபி பிடிஎம்ஏ சங்கி அப்படின்னு சொல்லி பட்டத்தை கொடுத்துட்டாங்க. இது இன்னைக்கு இயக்குனர் ரஞ்சித்துக்கும் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு அவர் ஒரு துறையில் சாதிக்க போய் தான் இப்போ நம்ம நேரடியாக அவர் பேசுறது இங்கே இல்லை. யாருக்கு பிரச்சனையாக இருக்குன்னா திருமாவளவனுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் திருமாவளவனுக்கு பெரிதளவு மதிக்கிறவர் வந்து
அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா, உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய
அதை பல இடங்கள் அவரே குறிப்பிட்டு பேசுறார். அதுவும் இல்லாமல் என்னைக்கு நாங்கள் விட்டு கொடுத்து பேச மாட்டோம், நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படிங்காங்க. அப்போ முன்னி வந்து இது திருமாவளவனுக்கு வழி நடத்தி அந்த அவங்க அத்தனை பேரையும் கைப்பிடித்து கூட்டி போயிருக்கணும். ஆனால் தவற விட்டார். இப்படி தான் பல இடங்களை தவற விட்டுட்டு மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. ஒரு பெரிய விழிப்புணர்வு நம்ம மக்கள் அடைகிறாங்க. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த திமுக துரோகத்தை நீதி கட்சியிலேருந்து பேச ஆரம்பிச்சிட்டார் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள்.
இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு, நீதி கட்சி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன?
நீதி கட்சி பண்ண துரோகம், திமுக பண்ண துரோகம், அதிமுக பண்ண துரோகம் எல்லாம் நம்ம துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தரையே இவர்களுடைய சுயநலத்திற்காண்டி இந்த மக்கள்கிட்ட வாக்கை பறிப்பதற்காண்டி எச்சக்கால தலைமை வேலையாக என்ன பண்ணுறாங்கன்னா, அடிமை மாதிரி ரஞ்சித் அவர்கள் சொன்ன மாதிரி அடிமை மாதிரி அவர்கள் திமுக அடிமை மாணிக்கு உள்ளே உட்காந்து கீழ்த்தரமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் அவர்களுடைய இந்த கோபம், இந்த ஆதங்கம் 100க்கு 100 சரியான ஒன்று. இதை திருமாவளவர்களும் இணைந்திருக்க வேண்டும், திமுக அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும். அதை தவற விட்டுருக்காரு. மக்கள்கிட்ட நீங்கள் பதில் சொல்லி தான் ஆக வேண்டும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. மக்கள் மன்றம் என்றைக்கும் மன்னிக்காது. அப்படி கடந்து போய் நினைக்காதீங்க. போகிற போக்கில் அப்படி பேசிட்டு முன்ன உள்ள காலகட்டம் வேறு, கண்ணாடி வரி கட்டி வரின்னு சொல்லிட்டு அப்படி நெட்டு கிடையாது, போனு கிடையாது, பெரிதெல்லாம் இடையதெல்லாம் கிடையாது. இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே இருக்குது. அதாவது மதிப்பிற்குரிய ரஞ்சித் அவர்களுடைய இந்த பேரணி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது குறிப்பாக அவருடைய பேசின பேச்சு நிறைய பேரை கதிகலங்க வச்சிருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக இதே மாதிரி சமூக மக்களுக்காண்டி குரல் கொடுங்க. இன்னும் சொன்னால் ரஞ்சித் அவர்களுடைய நம்ம மக்களுக்காண்டியே நீங்கள் பேசுங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி தொடர்ச்சியாக பேசுங்க. இங்கே நமக்காண்டி பேசக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை குறைவு. திருமாவளவன் நமக்காக நிற்க மாட்டாருங்கிறத நீங்கள் நிறுவனப்படுத்தி இவர்கள் திமுகனுடைய இணைய தனித்தனியாக செயல்படுகிறார்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் நீங்கள் தான் எடுத்து வைக்க வேண்டும்.
அதுதான் நம்ம மக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பெரிய நம்பிக்கை, பெரிய முன்னுதாரணம். அதை தாண்டி எதுவுமே கிடையாது. இது பெரிய கடமை சொல்லப்போனால். இவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இவர்கள் எதிரி கிடையாது, ஆனால் இவர்கள் துரோகத்தை தோலுரிச்சு காட்டணும். நன்றி.